ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த யூடியூப் சேலரி எவ்வளோ அப்படிங்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. எனக்கு யூடியூப்லேருந்து எவ்வளோ சம்பளம் வருது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். யூடியூப் ஆரம்பிக்கலாமா, கஷ்டமா, ஆரம்பித்த உடனே எல்லாருமே லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு செல்வம் ஒண்ணு போதுமா?
பேசிக்காக என்கிட்டையுமே நிறைய பேர் கேட்குற ஒரே கொஸ்டின், யூடியூப்லேருந்து எவ்வளோ மாதம் உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. நான் பார்க்குறவங்க சொந்தக்காரங்களாகட்டும், உனக்கு என்னப்பா யூடியூப் சேனல் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் அதுக்காக தான் இந்த வீடியோவே மெயினாக ஷூட் பண்ணுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த யூடியூப் வருமானம் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. மந்த்லி எவ்வளோ வந்திருக்கு, இந்த காசு சேர்க்கறதுக்கு நம்ம எவ்வளோ வருஷம் போராடி இருக்கோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியான வேலை, என்ன வீட்டில் இருந்துகிட்டே பேசி வீடியோ எடுத்து போடுறாங்க, இதெல்லாம் அவ்வளோ பெரிய வேலையா, இந்த மாதிரி பார்த்து அவங்க காசு சம்பாதிக்கிறாங்க, இதெல்லாம் ஈஸியான வேலை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எந்த ஒரு வேலையுமே ஈஸியானது கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். அது வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறது கூட ஈஸி தான், அதை எடிட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கிட்ட உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அவங்களே பேசி போடுறதா இருந்தாலும் சரி, கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுக்கணும். நம்ம எடுக்கிற வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணோம் அப்படின்னா யாருக்குமே பிடிக்காது. வர சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மக்கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் கூட அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம சேனலுக்கு பெரிய லாஸ் தான். அதனால் கண்டிப்பாக நம்ம எடிட் பண்ணி எந்தெந்த இடத்துல மியூசிக் வேணும் அப்படின்னு பார்த்து, காமெடி கிளிப்பிங்ஸ் வேணும்னா ஆட் பண்ணி, ப்ராங்க் பண்ணணும்னா கேமரா ஷூட் கரெக்டான இடத்துல வச்சு, ஒரு சின்ன இடத்துல சொதப்புனா கூட அந்த வீடியோ ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிரும். ஒரு சில நேரங்களில் வீடியோ எடுக்காமே நம்ம வந்து ஆன் பண்ணாமே அப்படியே போயிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் வந்து திருப்பி நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த வீடியோவே நம்ம வந்து போட முடியாத அளவு கூட கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணும்போது அவ்வளோ நெட்டு பிடிக்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம நெட்டு யூஸ் பண்ண முடியாது. இதே பெரிய பெரிய அளவில் யூடியூப் சேனல் வச்சு போட்டுட்டு இருக்கவங்க ஃப்ரீ நெட்வொர்க் வச்சு அவங்க வந்து போடுவாங்க. இதே சின்ன யூடியூபர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சம் நெட்டு வச்சு இந்த வீடியோ எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணணும், அவ்வளோ கஷ்டம். இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே ஒவ்வொருத்தங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். கொஞ்சம் வளர வளர அவங்களுடைய கனவுகளை செயல்படுத்துறதுக்கு அவங்க என்னென்ன படிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி படிப்பாங்க. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அது எதனால அப்படின்னு சொல்லி தெரில. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தாங்க. நம்ம ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்த சேனல், அப்புறம் அந்த யூடியூப் சேனலில் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணி போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் யூடியூப் சேனல் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு எப்படி சொல்கிறது, வாய்ஸ் ஓவர் கொடுத்து எனக்கு கிடைக்கிற இமேஜஸ் வச்சு எனக்கு தெரிஞ்ச தகவல்களை ஆட் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுகிட்டு இருந்தேன். நம்மளுக்கு தான் தெரியுமே நல்லதை சொன்னால் எங்கே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ்லாம் அப்படியே போடுறதை கம்மி பண்ணிவிட்டு அந்த சேனல் வந்து அப்படியே பிளாக் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நான் இதை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எனக்கு மேரேஜ் ஆச்சு. இப்போ பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னால் பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணியே இருப்பாங்க, அவங்களோட சப்போர்ட் டிபெண்ட் பண்ணியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஹஸ்பண்டை டிப் டிபெண்ட் பண்ணியே இருப்பாங்க. ஒரு ஹஸ்பண்ட் மட்டும் நல்லபடியாக நம்மளுடைய கனவுகளை எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஹஸ்பண்ட் மட்டும் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்தில் நான் என்னமோ ரொம்ப லக்கி. என்ன நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வீடியோலாம் போட விட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே சொல்லுவாங்க. ஆனாலும் மாமா வந்து எதுவும் சொல்லாமல் சரி நீ போடு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணிகிட்டே இரு, உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹஸ்பண்ட் எத்தனை பேர்த்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரில. அந்த விதத்தில் நான் என்னமோ ரொம்பவே லக்கி அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ என்னதான் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுற ஹஸ்பண்ட் இருந்தாலுமே ஒரு சிலர் கேலி கிண்டலாக பேசும்போது இந்த மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு தான் அதுக்கடுத்து சொல்லுவாங்க. இவங்க வந்து என்னுடைய கனவு, உன்னோட உனக்கு இதானே பிடிச்சிருக்கு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, கூடவே நிற்கிறாங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நம்ம வந்து இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனல் ஆரம்பித்து two thousand twenty three marriage பண்ணி நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் சம்பளம் வந்திருக்குதுங்க. இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டம். அது வந்து வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி போடுறது எல்லாமே பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இவங்க என்ன எடிட் பண்ணி போடுறாங்க, சம்பளம் வருது, வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எடிட் பண்ணுறதுலேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வரைக்கும் அடுத்தவங்களோட இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி இந்த மாதிரி போடுறது எல்லாமே ரொம்பவே கஷ்டம். அதுவும் ஒரு பொண்ணாக இருந்துட்டு இவ்வளோ தூரம் குழந்தைங்களெல்லாம் வச்சிட்ருக்கிற ஒரு பேரண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப பெரிய சவால் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளோ போ போராடிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீடியோவுமே எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவேன். வீடியோ எடுங்க, யூடியூப்பில் போடுங்க, நிறைய சம்பளம் வரும், இல்லைன்னு சொல்லலை. அது வந்து எப்படி சொல்கிறது, போட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு டைம் நம்ம வந்து முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து சம்பளம் வர்றது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். நம்ம வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அடம் பிடிச்சி அதை வந்து நம்ம பண்ணியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருங்க. முயற்சியை மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. ரெண்டு வருஷம் ஆகட்டும், மூணு வருஷம் ஆகட்டும், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் கழிச்சு கூட அதுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கும் இந்த மாதிரி யூடியூப் சேனல்லேருந்து இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வந்திருக்கு இந்த மாதம், போன மாதம் பதினஞ்சாயிரம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்குது. சொல்ல முடியாத, ஏன்னு கேட்டால் எனக்கு தான் யூடியூப் சேனல்லேருந்து அமௌண்ட் வர்றதே இல்லையே.
அப்புறம் ஏன் இந்த வீடியோ எடிட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டே இருக்காங்க, சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பணம் வந்திருக்கும், இந்நேரம் வந்துருந்துச்சுன்னா இவ்வளோ அமௌண்ட் கண்டிப்பாக வந்திருக்கும், twenty five thousand thirty thousand கிட்ட வந்திருக்கும். எனக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் ஃபிஃப்டீனா ஜூலை ஃபிஃப்டீன் கிட்ட ஒரு ரூல் புதுசாக கொண்டு வந்தாங்க. நம்மளுடைய வீடியோஸ் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்மளுடைய சேனலில் வியூஸ் எல்லாமே கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அந்த இஷ்யூனால தான் நம்மளுக்கு வந்து பணம் மானிட்டைசேஷன் வந்து நம்மளுக்கு இன்னும் எலிஜிபிள் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் பொறுத்த வரைக்கும் மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் நம்ம போடுற லாங் வீடியோஸ் வந்து நாலாயிரம் மணி நேரம் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்படி இல்லை நம்மளால் அதை எலிஜிபிள் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்மளுடைய ஷார்ட்ஸ் வந்து டென் லேக்கா ten million ten million shorts வந்து வியூஸ் போயிருக்கணும். அப்படி வியூஸ் போயிருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளுடைய எலிஜிபிள் நம்ம வந்து எலிஜிபிள் ஆகி மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணி நம்ம வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் டாலர்ஸ் கணக்கில். உண்மையாக கஷ்டப்பட்டு நேர்மையாக ஒரு வீடியோ எடுத்து நம்ம போடுறோம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ போட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போய் போய் நம்ம அந்த வியூஸ் போயிருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஐம்பது அறுபது இந்த மாதிரியே போயிருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், உண்மையாக இருக்கிறவங்களுக்கு இங்கே உண்மையிலுமே இந்த உலகத்தில் வேலையே இல்லையாட்டிருக்கு. இதே பாருங்கள், எவ்வளோவோ கேவலமாலாம் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்குலாம் அவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் வருது, அவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இது முடிக்க நம்மளுடைய யூடியூப் சேனல்லேருந்து நம்மளுக்கு காசு வரல, இதுக்கு மேலே வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆசை தான். இந்த மாதிரி இதுக்கு அடுத்து யூடியூப் சேனல்லேருந்து அமௌண்ட் வர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் தான் ஹெல்ப் பண்ணணும். என்ன ஹெல்ப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகும், நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். எவ்வளோ காசு இருக்கிறவங்களாம் வீடியோ போடுறாங்க, அது எல்லாருமே பார்க்குறீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுறோம், அதெல்லாம் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ வந்து ரீச் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மையை பேசினா எங்கே ரீச் போகுது, இந்த வீடியோ கண்டிப்பாக ரீச் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரீச் பண்ணிச்சு அப்படின்னா இதுக்கடுத்து இதே மாதிரி ஒரு வீடியோ இல்லை, உண்மையான வீடியோ ஒன்று போடுறோம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.